ஒரு கருப்பு பாறையில் கோபம் நிறைந்த பெண்முகம் நிலத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒரு பழமையான கட்டிடத்தை கண்டு அதற்குள் நுழைகிறார்கள். சாய்ந்த சிற்பங்கள், முறிந்த தூண்கள். நித்யா மட்டும் அங்கு உள்ளே செல்ல ஆரவ் மற்றும் ஹரீஷ் திடீரென தூங்கிவிடுகிறார்கள். அரண்மனையின் மையத்தில் ஒளிரும் பெண் உருவம் தோன்றுகிறது. நித்யா திகைக்கிறாள். இது கன்னி தீவு, இங்கே ஆண்கள் காலடி பதிக்கக்கூடாது. அந்த ஆவி உணர்ச்சி பூர்வமாக உரைக்கிறாள். நித்யா கண்ணீரோடு வேண்டுகிறாள், நாங்க தவறா வந்து விட்டோம், மன்னிக்கவும். ஆவி நித்யாவிடம் ஒரு சோதனையை வைக்கிறாள். உண்மையை சொல், உன் உள்ளத்தை பகிர்ந்தால் அவர்களின் உயிர் காக்கப்படும். நித்யா ஒரு மர்மத்தை பகிர்கிறாள். ஹரீஷிடம் எனக்கு காதல் உள்ளது, அதனால் அவனோடு இந்த பயணத்தில் இணைந்தேன். ஆவி மெதுவாக சொல்கிறாள், உண்மையை சொன்னவள் நீ, ஆனால் மற்றவர்கள். ஹரிஷ் விழித்து அவள் சொன்னதை கேட்டுவிட்டான். ஆனால் தனது கைகளை பாறைகள் பிடித்து வைத்துள்ளன. நித்யா ஹரிஷை எதிர்கொள்கிறாள். நீ என்னிடம் பொய் சொல்லிவிட்டாய் என்று கூறுகிறான். ஆவி சிரிக்கிறாள். இங்கே வந்த யாரும் தூய்மையில்லை, அதுதான் இந்த தீவின் சாபம். நித்யா தன்னையும் தண்டிக்க சொல்லுகிறாள். நீங்கள் என்னை என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள், ஆனால் அவர்களை விட்டுவிடுங்கள். திடீரென அந்த ஆவி மாற்றமடைகிறாள். அவள் ஒரு தேவதை. நித்யாவின் தியாகம் அந்த ஆவியின் கோபத்தை தணிக்கிறது. அனைவரும் விடுவிக்கப்படுகிறார்கள். மூவரும் விழிக்கிறார்கள். மீண்டும் படகில் கடலின் நடுவே. எல்லாம் கனவா உண்மையா? அந்த தீவு நிஜமாக இருந்ததா?